வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சி பயணத்துல ஆதி ஊருக்கு போன வாரம் போயிருந்தனுங்க. போய் அடுத்த நாளே நம்ம வேலையை ஆரம்பிச்சாச்சு. நம்ம வேலை என்னங்க, மாவாட்டுறதுக்கு உளுந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுனுங்க. உளுந்தம் பருப்புதே வாங்குவேன். அங்க உளுந்தம் பருப்புன்னு சொல்லி ஆர்டர் போட்டா உளுந்தே வந்துருச்சு. சரி இந்த தடவை உளுந்தே ஊற வச்சு ஆட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டுங்க உளுந்து ஒரு டம்ளர் எடுத்து காலையிலேயே ஊற வச்சுட்டுனுங்க.
இது ஒரு டம்ளர் கருப்பு கவுனி ஒன்றா போட்டு ஊற வச்சாச்சு. நாலு டம்ளர் ஐயாயிரம் இருபது, ஒரு டம்ளர் கருப்பு கவுனி.
முழு உளுந்து வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது வந்து சீக்கிரம் ஊறாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனுங்க. இது உளுந்தம்பருப்பு மாதிரியே நல்லா ஊறிடுச்சு.
இப்படி ஒன்றா ரெண்டாக கழனி பிடிச்சி உளுந்து ஆறி போச்சுன்னு அரிசியும் போட்டுடலாம். அரிசி ஊறி.
உளுந்தம் பருப்பு போடுறத விட முழு உளுந்து வந்து மாவு நிறைய ஆச்சுங்க. அது வந்து இதையே இனிமேல் உளுந்தம் பருப்புக்கு பதிலாக உளுந்தே போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இட்லி தோசைக்கு வெள்ளை அரிசி மட்டும் தனியாக போடுறதே இல்லைங்க. ஐயாறு இருபது அரிசி கூட ஏதோ ஒரு சிகப்பரிசி கலந்துருவணுங்க. இப்போ வந்து எல்லாமே நம்ம பழகிற பழக்கத்துல தான் இருக்குதுன்னு வைங்களேன். நல்லுணவிற்கு நாவை பழக்கு அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட முடியல, கஞ்சி வச்சு சிவப்பரிசி சாப்பிட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தோசை இட்லிக்காவது நம்ம வெள்ளை அரிசி ஒரு நாலு டம்ளர் போட்டோம்னா ஒரு ஒரு டம்ளர் சிவப்பரிசி போட்டுக்கலான்னு வைங்க. இன்னுமே நல்லா டேஸ்ட் பிடிச்சி போச்சு அப்படின்னா சரி சரியே போடலாம். இதில் ஒரு டம்ளர் போட்டோம்னா அதில் ஒரு டம்ளர் போடலாங்க. அப்படியாவது சிகப்பரிசி உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோன்னு வைங்களேன். உடம்புக்கு வந்து பாரம்பரிய உணவு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதனால ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து டெய்லி சேர்த்திக்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பராக இருந்தது. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.